மன்னிச்சுக்கோங்க மாமா, அவசரமா வாண்டட்னு போன்ல சொன்னீங்களா, அர்ஜென்ட்டா புறப்பட்டேன். பாப்பா என்ன கிளப்ல விட்டுட்டு போன்னு சொல்லிச்சு. ஒரு நிமிஷத்துல ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. என்ன சமாச்சாரம்? உங்க ரெண்டு பேருடைய தலை ஆடுறத பார்த்தா ஒன்னும் கோபமா இருக்கணும், இல்ல ஏதோ துக்ககரமான விஷயமா தெரியுது. என்ன முதலியார்?
என்ன தம்பி பண்றது, உன்னை உங்க மாமா எப்படி வளர்த்தாருன்னு எனக்கு தெரியும். சீன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா என்னன்னு? சீன்னு.
ஏன் அப்படி சொல்லணுங்கிறாரா? சொல்லட்டுமா?
அட நீ ஒண்ணு விளையாட்டு புள்ளையா இருக்கிய.
விஷயத்தை சொல்லுங்க, நான் அர்ஜென்ட்டா வெளியே போகணும்.
அதத்தான் அவரும் சொல்றாருன்னு.
சரி, நான் எங்க போறேன், நீங்க எங்க போறீங்க? நாளைக்கு பேசுவோம்.
தம்பி தம்பி, எப்படி சொல்றதுன்னு நாக்கு தடுமாறுது.
இந்த பாருங்க, ராமாயணத்துல கைகேசி மாதிரி பசப்புறீங்களே, சும்மா சொல்லுங்க.
ஏதோ சில காரணத்தை முன்னிட்டு நீ வீட்டுல இருக்கிறது உங்க மாமாவுக்கு பிடிக்கல.
என்ன
நீ வீட்டுல இருக்கிறது உங்க மாமாவுக்கு பிடிக்கலன்னு.
மாமா, இது உண்மைதானா?
ஆமா.